அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அநுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது குற்றியலுகரம், அதாவது தொல்காப்பியம், நன்னூல் மற்றும் யாப்பருங்கலக்காரிகை எவ்வாறு கூறுகின்றன என்பது பற்றி ஒரு ஒப்பீடு மாதிரி நாம் காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குற்றியலுகரம், தொல்காப்பியம் மற்றும் நன்னூல் இவை இரண்டும் எவ்வாறு அமைக்கின்றன அப்படின்னா, ஈற்றுக்கு அயல் எழுத்தை நோக்கி குற்றியலுகரம் ஆறு வகை என்று. இப்ப முதலாவதாக நெடில் தொடர் குற்றியலுகரம் பாகு, மாசு, பாடு. அதாவது ஈற்று அயல் எழுத்து அப்படின்னு என்ன அர்த்தம்? கடைசி எழுத்துக்கு முன்னால் இருக்கின்ற எழுத்தை வைத்து வகை பிரித்தல். சரிங்களா? இப்ப பாகுன்னு இருக்கு, அப்ப பா என்கின்ற நெடில் எழுத்து இருக்கின்றது. அப்ப பாத்தீங்கன்னாக்கும் இக்குட்டல் ஆ அப்படின்னு நம்ம பிரிப்போம். ஆனா தொல்காப்பியமும் நன்னூல் என்ன செய்கின்றார்கள்? தனி நெடிலை விட்டு, அப்ப இரண்டு எழுத்துக்கள் கொண்ட அந்த நெடில் வருகின்ற உகரங்கள் நெடில் தொடர் குற்றியலுகரம் என்று அமைக்கின்றனர். அதன்படி இவ்வாறு அமைகின்றது. அடுத்ததாக ஆயுத தொடர், எஃகு, கக்ஷு, அஃது அந்த மாதிரி. அப்ப இந்த கடைசி எழுத்துக்கு முன்னால ஆயுதம் இருக்குது, எனவே ஆயுதத்தை தொடர்ந்து வந்த குற்றியலுகரம். அடுத்து உயிர் தொடர் குற்றியலுகரம், அரசு, கயிறு, ஒன்பது. பாருங்களேன், இந்த ஷூக்கு முன்னால் இருக்கின்ற எழுத்து ர. அப்ப வந்து அதை வந்து எப்படி பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா ஈர்க்குட்டல் அ என்று பிரித்தல் வேண்டும். அப்ப இந்த ஷூக்கு முன்னால் இருக்கின்ற எழுத்து என்ன இருக்கின்றது? குறில் அ இருக்கின்றது. இந்த இடத்துல குறில் இ, ஈ அப்படி பிரிச்சோம்னாக்கா ஈ கூட்டல் இ. ஒன்பது ப பிரிச்சோம்னா இக்குட்டல் அ. அப்ப ஈற்று அயல் எழுத்துக்கு முன்னால உயிரெழுத்து இருக்கின்றது, எனவே அது உயிரெழுத்தை தொடர்ந்து வந்த குற்றியலுகரம் உயிர் தொடர் குற்றியலுகரம். அடுத்ததாக வன் தொடர் குற்றியலுகரம், பாக்கு, பேச்சு, பாட்டு. அப்ப அதுக்கு முன்னால அந்த குச்சிரத்துக்கு முன்னால பாத்தீங்கன்னா இக்கு என்று இங்கே இச்சு இருக்கு, இங்கே இட்டு இருக்கு. அப்ப வல்லின எழுத்தை ஊர்ந்து வந்த உகரம், எனவே வன்தொடர் குற்றியலுகரம். அடுத்து மென்தொடர் குற்றியலுகரம், பங்கு, மஞ்சு, பண்பு. அப்ப அந்த குச்சிரத்துக்கு முன்னால மெல்லின எழுத்துக்கள் இருக்கின்றன, எனவே மெல்லின எழுத்தை ஊர்ந்து வந்த உகரம் மென்தொடர் குற்றியலுகரம். அடுத்ததாக இடைத்தொடர் குற்றியலுகரம், எய்து, மார்பு, சால்வு. அப்போ அந்த ஈற்றுக்கு முன்னால் இருக்கின்ற எழுத்து இ, எர், இல் எல்லாமே இடையின எழுத்துக்கள், எனவே இடைத்தொடர் குற்றியலுகரம்.
சரிங்களா? ஆக இவ்வாறாக தொல்காப்பியமும் நன்னூலும் 6 வகையாக பிரிக்கின்றனர் குற்றியலுகரத்தை. எதன் அடிப்படையில்? ஈற்றுக்கு அயல் எழுத்து, அதாவது இறுதியாக இருக்கின்ற எழுத்துக்கு முந்தைய எழுத்தை அடிப்படையாக கொண்டு. இப்ப யாப்பருங்கலக்காரிகை எவ்வாறு பிரிக்கின்றது? ஈற்றுக்கு அயல் அசையை கொண்டு அது 7 வகையாக பிரிக்கின்றது. அம்மா அப்படின்னா என்னம்மா? யாப்பருங்கலக்காரிகையில் நம்ம பிரிப்போம், எழுத்து அசை சீர் தழைன்னு சொல்லி. அப்ப அசைன்றது நேரசை நிறையசைன்னு சொல்லுவோம். நேரசையில 4 இருக்கும், நிறையசையில 4 இருக்கும். அதாவது குறில் குறில் ஒற்று, நெடில் நெடில் ஒற்று. அடுத்து நிறையசையில குறிலிணை குறிலிணை ஒற்று, குறில் நெடில் குறில் நெடில் ஒற்று அப்படின்னு ஆக மொத்தம் 8 வரும் இல்லைங்களா? இப்ப அதை அடிப்படையாக கொண்டுதான், அதான் ஈற்றுக்கு அயல் அசையை. சரிங்களா? அவங்க எழுத்தை வைத்தார்கள், இவர் அசையை வைக்கின்றார். பாருங்களேன், நெடிலை அடுத்து நாகு, காசு, காடு. அப்ப இதுக்கு முன்னால் இருக்கின்ற அசை என்ன? தனி நெடில். இங்கே கா நெடில். அப்ப அந்த நெடிலை வைத்து இது குற்றியலுகரம் அமைக்கின்றது. அடுத்து குறிலிணை வரகு, முரசு, குருடு. நம்ம என்ன செய்வோம்? அப்ப வரகு 2 குறில் இணைந்து வந்தன, இங்கே 2 குறில் இணைந்து வந்தன. அசைதானே அதெல்லாம், குருடு. அப்ப 2 குறில்கள் இணைந்து வந்தன. அப்ப குறிலிணையை அடுத்து, அடுத்து குறில் நெடிலை அடுத்து அசோகு, பலாசு, மலாடு. பாருங்க, குறில் நெடில், இங்கேயும் குறில் நெடில், இங்கேயும் குறில் நெடில் இல்லைங்களா? அப்போ குறில் நெடிலை அடுத்து, அதாவது அந்த வகையான அசையை கொண்டு. அடுத்து நெட்டொற்றை. நெட்டொற்றைன்னா என்ன அர்த்தம்? நெடில் ஒற்று. பாருங்க, நாக்கு, காற்று, காட்டு. பாருங்களேன், நெடிலை அடுத்து ஒரு ஒற்றை எழுத்து வந்திருக்கின்றது. அப்ப இதுவும் ஒரு அசைதான், நேரசை நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அதனை வைத்து இது ஒரு வகை குற்றியலுகரம். அடுத்து குறிலிணை ஒற்றை, அரக்கு, பொறிச்சு, குருத்து. அப்ப 2 குறில்கள் இணைந்து அதே சமயம் ஒற்று அடுத்து வந்திருக்கின்றது இல்லைங்களா? அடுத்து குறில் நெடில் ஒற்று, தமாக்கு, பனாட்டு, கடாத்து. பாருங்க, குறில் நெடில் ஒற்று, இதுவும் ஓர் அசை இல்லைங்களா? குறில் நெடில் ஒற்றும் ஓர் அசை. அந்த மாதிரி குறில் நெடில் ஒற்றும் ஓர் அசை. அப்ப அந்த குறில் நெடில் ஒற்று என்கின்ற அசையை கொண்டு. அடுத்ததாக குற்று ஒற்று, அதாவது குறில் ஒற்று, சுக்கு, கச்சு, கட்டு, கற்று. பார்த்தீங்கன்னா குறில் ஒற்று இல்லையா? நேரசை நம்ம சொல்லுவோம். ஆக இதனை கொண்டு, ஆக யாப்பருங்கல காரிகையானது ஈற்றுக்கு அயல் அசையை கொண்டு, அதாவது இறுதி எழுத்துக்கு முன்னால் இருக்கின்ற அந்த அசையினை கொண்டு 7 வகையாக பிரிக்கின்றது. அதாவது நெடில், குறிலிணை, குறில் நெடில், அடுத்து நெடில் ஒற்று, அடுத்து குறிலிணை ஒற்று, அடுத்து குறில் நெடில் ஒற்று, இறுதியாக குறில் ஒற்று. இவ்வாறு குற்றியலுகரத்தை தொல்காப்பியமாகட்டும் நன்னூலாகட்டும் ஒரே வகையாக, அதாவது 6 வகையாக, யாப்பருங்கல காரிகையோ 7 வகையாக, இவை எழுத்தை அடிப்படையாக கொண்டு, இது அசையை அடிப்படையாக கொண்டு குற்றியலுகரத்தை பிரிக்கின்றன. சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன்ப்பா, அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.